ஏக்கா என்னக்கா இளிச்சக்கா கடையை வச்சு 4 மணி நேரம் ஆச்சுன்னு ஒரு கஸ்டமர் கூட வரமாட்டேங்காங்க. போய் யாரையா கூட்டுவாங்கக்கா.
இருடி, எவ்வளவு ஒரு இழிச்சவா நமக்கு சிக்காமையா போயிருவா.
ஏக்கா கூப்பிடுங்கக்கா, ஃப்ரீ ஃப்ரீன்னு கத்துங்கக்கா, அப்போ தான் எவ்வளவு வருவாளுங்க.
ஃப்ரீயாக கொடுத்துட்டு தலையில துண்டலி போடவா?
ஏக்கா அப்புறம் வரது அப்புறம் பார்ப்போம்க்கா. நீங்கள் முதல் இலவசம் இலவசம் ஃப்ரீ ஃப்ரீன்னு கூப்பிடுங்க, வருவாளுங்க.
வாங்கம்மா வாங்க, ஊரில் இருக்கிற பொம்பளையெல்லாம் வாங்க, கூழ் கம்மங்கூழ் இலவசம் இலவசம், வாங்க வாங்க வாங்க. என்ன பாப்பா கூழ் அங்கங்கே 30 ரூபா 40 ரூபாய்க்கு விற்கிறாங்க, நீங்கள் என்ன ஃப்ரீயாக கொடுக்குறீங்க? ஆமாம்மா, நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கோம், அதனால முதல்ல வர்ற ஒரு 10 பேருக்கு மட்டும் இலவசமாக கொடுக்குறோம், வாங்கி குடிச்சிட்டு போங்க போங்க.
ஏம்மா எனக்கு கூழ்லாம் வேண்டாம்மா, ஜூஸு தாம்மா வேணும்.
ஏக்கா இளிச்சக்கா அந்த குண்டு பொம்பளை பின்னாடி எப்படி நைஸாக போய் அந்த பயவளை மண்டையில் நறுக்குன்னு கொட்டுங்க. கூழ் வேண்டாமா, ஜூஸ் வேணுமா? ஜூஸ்.
தம்பி அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா, கூழ் தான் உடம்புக்கு நமக்குலாம் சத்து, அதனால அதை தான் குடிக்கணும். போ. வாங்கம்மா வாங்க, கூழ் இலவசம் இலவசம். விடிய விடிய கடை போட்டாலும் ஒருத்தி வரமாட்டா, ஃப்ரீனா ஊரே திரண்டு வந்துருமா. பாப்பா எனக்கு ஒரு கிளாஸ் மட்டும் கொடுப்பாப்பா, நான் கொஞ்சோண்டு குடிச்சிட்டு என் மகனுக்கு கொடுத்துட்றேன், ரொம்பலாம் வேண்டாம், இவன் கீழே கொட்டிடுவான்.
இந்த இருங்க இருங்க, தரேன் தரேன். இந்தாங்கக்கா பிடிங்க பிடிங்க.
ஏம்மா இது தண்ணிம்மா, நம்மளை ஏமாத்துறாங்கம்மா அவங்க.
ஏக்கா இளிச்சக்கா அதுக்கு தான் நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன், அந்த பயவளை மண்டையில் நறுக்குன்னு கொட்டுங்கக்கா. சொன்னடி கேட்க மாட்டேங்குது, வந்ததுலேருந்து வம்பு எடுத்துக்கிட்டாலே.
தம்பி அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஃப்ரீயாக கொடுக்காங்கல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது, சரியா?
போம்மா, அந்த தண்ணியை நீயே குடி, நான் வீட்டுக்கு போகிறேன்.
தம்பி இங்கே வாயா, அம்மா போகும்போது உனக்கு ஜூஸ் வாங்கி தரீங்க வா. ஏக்கா எனக்கு ஒரு கிளாஸ் கொடுங்கக்கா.
இந்தாங்கம்மா ஸ்பெஷல் கப்பு, உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பெஷல் கப்பை வச்சிருக்கேன், இந்தாங்க.
பரவாயில்ல, பார்த்தாலே நல்லா தான் இருக்கு, குடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏக்கா இந்த ஃப்ரீ கூழ் மட்டும்தானா இல்லை இந்த அப்பளம் இந்த இதெல்லாம் எடுத்துக்கலாமா?
உங்கள் இஷ்டம் தான்க்கா, எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்க, எல்லாம் உங்களுக்காக தான்.
ஏடி என்ன இருக்காருடி நீ இங்க வந்து கடை போட்டுட்டு ஃப்ரீ ஃப்ரீன்னு இருக்க, கூழ தான் கொடுக்குறியா இல்ல எனத்தையா கரைச்சு கரைச்சு கொடுத்துறாதீங்க, சேர்த்து சேர்த்து போயிடும்டி. இங்கே இருங்க பாட்டி, உங்களை கட்டாயப்படுத்தி யாரும் இங்க வாங்க சொல்லல. உங்களுக்கு இஷ்டம்னா குடிங்க, இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க, ஆள் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இது மனசுல சரியா படல.
சரி அப்போனா ஒரு ஓரமாக உட்காருங்க, மனசில் சரிப்பட்டதுக்கப்புறமா இங்கே வாங்க போங்க.
சரி சரி, வந்தது வந்தாச்சு, ஒரு கிளாஸ் கொடு, எப்படி இருக்குன்னு குடிச்சு பாப்போம்.
இந்தாங்க உங்களுக்கும் ஸ்பெஷல் கப்பு.
இது என்னடி கூலா கடுங்காப்பியா? கடுங்காப்பி மாதிரிலாம் இருக்கு.
பாட்டி கசகசன்னு பேசக்கூடாது, வியாபாரம் நடக்கிற இடத்துல தள்ளி போங்க.
ஒத்தரச கொஞ்சம் தள்ளிக்கோமா, என் மகன் பின்னாடி நின்றுக்கிட்டே இருக்கேன், வர முடியல அவனால, கொஞ்சம் தள்ளிக்கோ. ஏமா இந்த விழா அந்த குண்டை நின்னா அந்த கிழவி நின்னா அந்த கிழவிலெல்லாம் தள்ள சொல்லாம என்னையும் இங்கே வந்தோடனே தள்ளுன்றியம்மா, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? நான் என்ன நினைக்கேன், என் வீட்டிலே பல பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் மனசுல நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன். ஏமா உன் குடும்ப பிரச்சனை, உன் மாமியார் பிரச்சனை, உன் புருஷன் பிரச்சனைலாம் உன் வீட்டோட நிப்பாட்டிக்கோ. நீ கூட வாங்கிட்டா குடிக்க போற, நான் இன்னும் வாங்கலை, என்னையும் வம்புழுக்காத.
ஏக்கா உங்களுக்கு எப்படிக்கா ஸ்பெஷல் கப் வேணுமா இல்லை நார்மல் கப்பு போதுமா?
ஏதாச்சும் குடும்பம் ஒரு மணி நேரமா இவ்வளோ நேரம் நின்றுருக்கேன், நான் நின்ன நேரத்துக்கு நேரம் வேலைக்கு போயிருந்தா கூட ஒரு மணி நேரம் சம்பளமாக கிடச்சிருக்கும். ஒரு மணி நேரம் சம்பளம் எனக்கு போயிடுச்சு. அப்புறம் ஏன்க்கா கஷ்டப்பட்டு நின்னீங்க? எக்கா ரோஸ் கலர் சேலை கட்டினாக்கா வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. நீங்கள் தானம்மா ஃப்ரீ ஃப்ரீன்னு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தீங்க. சரி பாவம் பிள்ளைய கஷ்டப்படுதுங்களே, ஏதாவது உதவி செஞ்சுட்டு போவோன்னு தான் வந்தேன்.
இளிச்சக்கா கேட்டிங்களா, நமக்கு ஹெல்ப் பண்ண வந்தாங்களாமா. Help help.
ஏம்மா பேசாமல் கூழ கொடுங்கம்மா.
இந்தாங்கம்மா வாங்கிக்கோங்க.
இது என்னது அப்பளமா? அப்பளம் போன வருஷம் அப்பளம் மாதிரி வதக்க வதக்குன்னு இருக்கு, பார்த்தாலே கேவலமா இருக்கு.
ஏக்கா கூழ் மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு போங்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பளத்தெல்லாம் நீங்கள் சாப்பிடணும்னு அவசியமே இல்லை.
இருக்கட்டும் பரவாயில்ல, அப்புறம் வேஸ்ட்டாக கீழே தானே போடுவீங்க, அதுக்கு நானே சாப்பிட்டு போயிடுறேன். நல்லா சமாளிக்கிறாளே இந்த பொம்பளை, எந்த ஒரு கரியா இருப்பா? ஏமா ஒரு கருவாட்டு குழம்பு மீன் குழம்புன்னு ஏதாவது வச்சு கொண்டு வந்துடக்கூடாது, நல்லா இருந்திருக்கும்ல கூழுக்கு.
அப்படியாக்கா நீங்கள் சொல்லிட்டீங்களா, நாளையிலேருந்து கொண்டு வந்துடுறேன்க்கா.
கருவாட்டு குழம்பா? ஏடி அப்புறம் எங்க வீட்டு பக்கத்துலயே கடையை போட்டுருங்கடி, நான் காலையில நல்லா சோறு சூடு ஆக்கி வச்சிடுறேன்.
நீ கருவாட்டு குழம்பு கொண்டு வந்தீங்கன்னா நான் ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன். ஏமா அப்படியே இந்த கூழ் விற்கிற மாதிரி சோறையும் அப்படியே வச்சு ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்படியே குழம்பையும் சாப்பாடும் வாங்கிட்டு போய் வச்சு சாப்பிட்டுக்கிடுவோம்ல.
வேறு என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு இலவசமாகவே கொடுக்குறோம் எல்லாமே.
ஏடி நாங்கள் ரொம்ப ஆசைப்பட மாட்டோம்டி, எங்களுக்கு 3 வேளை சாப்பாடு நீ ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா போதும். ஆமாம், 3 வேளை நல்லா கறி குழம்பு நல்லா வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படியாக்கா? சரிக்கா, சொல்லிட்டீங்கல்ல, செஞ்சுருவோம்.
சரிம்மா, ஏதோ குடிச்சிட்டேன், ஏதோ பசியில் இருந்தனால குடிச்சிட்டேன். வெறும் தண்ணியாக தான் இருக்குது. நல்லா நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு கொண்டு வா கம்மங்கூழ, சரியா?
சரிக்கா சரிக்கா, கொண்டு வந்துடும் கொண்டு வந்துடுவோம்.
சரிம்மா. ஏம்மா பொம்பளை மொத்தம் 180 ரூபா எடுத்து வச்சுட்டு கிளம்பு. 180 ரூபா என்னம்மா விளாண்டுக்கிட்டு அலைகிறீங்களா? ஃப்ரீ ஃப்ரீன்னு கூப்பிட்டு 180 ரூபான்னு இருக்க. அதானே நான் அப்பயே சந்தேகப்பட்ட இவளுகளை பார்த்தாலே தெரியுது, இப்படிதான் ஏமாத்துக்காரிங்க கொள்ளக்காரிங்க இவளுங்க.
ஏம்மா நாங்கள் ஒன்றும் யாரையும் ஏமாத்தலை, கூழ் ஃப்ரீ தான். ஆனால் நீ வச்சிருந்த கிளாஸுக்கு காசு வேணும்ல.
ஏமா எனக்கு இந்த கிளாஸ்லாம் வேண்டாம், திரும்ப ஓண்ட தானே கொடுக்குறேன், அப்புறம் எதுக்கு இதுக்கு காசு கேட்குற?
அப்போ நீ என்ன சொல்லியிருக்கணும், கூழ் தானமா நீ ஃப்ரீயாக சொன்னா அப்போ என் கையில் ஊற்று, நான் கையில் வாங்கி தீத்த மாதிரி குடிச்சிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு ஸ்பெஷல் கப்பில் கேட்டில, ஸ்பெஷல் கப்பு
அந்த கப்பலை குடிச்சதுக்காமா 180 ரூபா?
அது கிடையாது. இந்த கப்பில் குடிச்சதுக்கு வந்து 30 ரூபா. அது போக இந்த கப்பை கழுவணும்ல, கழுவுறவங்களுக்கு ஒரு 30 ரூபா கொடுக்கணும். அப்போ மொத்தம் 60 ரூபா ஆச்சா?
ஏடி அப்படின்னாலும் 60 ரூபா தானே வருது, 180 ரூபா எதுக்கு கேட்குறீங்க?
ஆமாம், இவன் கூழ் மட்டும் குடிச்சா இந்த அப்பளத்தை தின்றுருக்காள், இந்த அப்பளமே எப்படி 40 ரூபாய்க்கு தின்றுப்பா.
சரிம்மா, அப்படின்னாலும் 100 ரூபா தானம்மா வருது.
அதுக்கப்புறம் நீ வந்து வந்ததுலேருந்து ரொம்ப வாய் பேசிக்கிட்டு இருந்த. உனக்கு பேர நான் பதில் சொல்லி பதில் சொல்லி நானே 2 கப்பு கம்மங்கூழ் குடிச்சிட்டேன். அப்போ அதுக்கு காசு யார் கொடுப்பா? நீ தானே கொடுக்கணும். அப்போ அதுக்கு ஒரு 80 ரூபா.
விறு விறு நான் முக்குக்கு நடந்து போயிருந்தேன்னா ஒரு சொம்பு கொடுத்துருப்பாங்க. ஒரு சொம்பே 25 ரூபா தான். இவளுங்க இந்த இத்து போன கப்பலை கொடுத்துட்டு 180 ரூபா கேட்காளுங்க. நல்ல கோளாறு தான்.
ஒரு கோளாறு உள்ள காசை கொடுத்துட்டு நடைய கெட்டு இல்லை அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் உட்கார வச்சிரும்.
ஐயோ பாப்பா, நான் கையில் காசு எதுவும் எடுத்துகிட்டு வரலையே, என்ன செய்ய?
எல்லாரும் கூழ் குடிச்சதுக்கு 50 ரூபா கொடுத்துட்டு கிளம்புங்க. இந்த ரோஸ் கலர் சேலை கட்டின பொம்பளை மட்டும் 180 ரூபா கொடுத்தாதான் நகலணும். இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் உட்கார வச்சிரும்.
அது என்னன்னா எனக்கு புரிய மாட்டேங்குது. கூட இருக்கிறவங்களும் நம்மளை கேவலமாக நினைக்காளுங்க. இன்னைக்கு வந்து கடை போட்டவங்க கூட நம்ம முகலட்சணம் தெரிஞ்சிருக்கு, பார்த்தோன்னே நம்மளை மட்டும் 180 ரூபா கொடுங்காளுங்க.